அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்களை பற்றி பார்க்க போகிறோம். சித்தர்களை ஏன் வணங்கணும் அப்படின்னு பார்க்குறோம். நம்ம நார்மலாக கடவுள் இருக்கும்போது கடவுளை விட சித்தர்கள்லாம் பெரியவங்களா, ஏன் அவங்கள வணங்கணும்னு பார்த்தீங்கன்னா, கடவுளை விட அவங்களுக்கு வந்து சக்தி ஜாஸ்தி. கடவுளை விட ஜாஸ்தின்னு சொல்ல முடியாது. ஆனால் கட கடவுள்கிட்ட போய் நம்ம வணங்குறத விட இன்னும் கடவுளை வணங்க வேண்டாம்னு சொல்லலை. ஆனால் கடவுளை வணங்குறத விட சித்தர்கிட்ட வணங்கினா நமக்கு சீக்கிரம் பயன் தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் வந்து நம்ம விரதம் இருந்து அதுக்கப்புறமா வந்து நிறையா யாகங்கள், ஹோமம், நிறைய விஷயங்கள் செஞ்சு அந்த பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம பெற்றுக்கணும், பெறணும் பெறணும். ஆனால் வந்து சித்தர்களை வணங்கும் போது ஆல்ரெடி அவங்க ஏற்கனவே வந்து இந்த மாதிரி தியானம், யோகம் இதெல்லாம் நிறையா பயிற்சிலாம் பண்ணி பாசிட்டிவ் எனர்ஜியை ஃபுல்லாகவே அவங்க வச்சுட்டுருக்காங்க. ஸோ அந்த பாசிட்டிவ் எனர்ஜிலாம் அவங்கக்கிட்ட ஆல்ரெடி இருக்கிறதுனால நம்ம ஈஸியாக அவங்கள வணங்கும் போது நமக்கு அந்த பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். நமக்கு நீங்கள் கேட்டிங்கன்னா பாசிட்டிவ் எனர்ஜி கிடச்சிடும்னா அப்போ அவங்கக்கிட்ட இந்த அப்படியே டைரெக்டாக நம்ம கிடச்சிடுமானா அப்படி கிடையாது. நீங்கள் போய் கோயிலில் அந்த சித்தர்கள் இடத்துல போய் நம்ம ஒரு பத்து நிமிஷம் போய் உட்காந்திங்கன்னா கூட அவங்கக்கிட்டேருந்து உனக்கு அந்த பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும் போது நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். நம்ம நல்லது எது கெட்டது எதுன்னு யோசிக்கிற அளவுக்கு நமக்கு நல்லா தெளிவு கிடைக்கும். அந்த தெளிவை வச்சு நம்ம வந்து நம்ம நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கடவுளை வணங்கினாலும் அதே மாதிரி தான் இவங்கக்கிட்டேருந்து நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி நிறையா கிடைக்கும். ஏன்னா இவங்க ஆல்ரெடி நம்மள இவங்களும் நம்மளை சாதாரணமாக நம்மள மாதிரி மனுஷங்களாக இருந்து சித்தர்கள் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஏற்கனவே நம்மளை மாதிரி சாதாரண மனுஷங்களாக பிறந்து இந்த யோகம், தியானம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா செஞ்சு அவங்கள வந்து உருவேற்றி இன்றைக்கி இந்த நிலமையில கடவுளுக்கு நிகராக வந்து உட்காந்துருக்காங்க. ஆனால் இப்போ கடவுள் பார்த்திங்கன்னா கடவுள் எல்லா இடத்துலையும் இருந்தாலும் அவர் எட்டுன்னு வந்து வச்சு அவருக்கு உரு ஏற்றி இந்த மந்திர தந்திரங்கள்லாம் பண்ணி அதுக்கப்புறமா கோவில்லாம் பார்த்துருப்பீங்க இல்லையா, எடுத்துகிட்டு வந்து அந்த பாசிட்டிவ் எனர்ஜி ஏற்றி கொண்டு வரணும். ஆனால் இவங்க அப்படி கிடையாது. ஆல்ரெடி ஏற்கனவே வந்து மந்திர உபதேசமாக இருக்கட்டும், தியானமாக இருக்கட்டும், எல்லாத்தையும் நம்ம தான் உள்ளே வாங்கி எல்லாத்தையும் கடவுளுக்கு நிகராக இவர் வந்து உட்காந்துட்டுருக்காங்க. ஸோ இவங்கக்கிட்ட போகும்போது நமக்கு வந்து பாசிட்டிவ் எனர்ஜி ஈஸியாக நமக்கு கிடைக்கும். கடவுள்கிட்டேயும் கிடைக்கும், ஆனால் அதை விட ஈஸியாக இவங்கக்கிட்ட கிடைக்கும். ஏன்னா அவங்களுக்கு இனிமேல் ஏற்றணும். ஏன்னா கடவுள் எல்லா இடத்துலேருந்து எட்டுன்னு வந்து நம்ம வச்சு அதுக்கப்புறமா அந்த உருவேற்றுறோம். ஆனால் இவங்க ஆல்ரெடி உருவேற்றி நம்மளை அவர் தயார் நிலையில் இருக்காங்க. ஸோ இவங்கக்கிட்ட போகும்போது நமக்கு இன்னும் பாசிட்டிவ் எனர்ஜி ஜாஸ்தியாக கிடைக்கும். நீங்கள் ஜென்ரலாக சொல்லும் போது கூட பார்த்துருப்பீங்களா, மாதா பிதா குரு தெய்வம் சொல்லுவாங்க. ஸோ ஏன்னா கு தெய்வத்தை கடைசியில் தான் வச்சுருக்காங்க. முதல்ல அம்மா, அம்மாவுக்கு அப்புறமா அப்பா, அப்பாவுக்கு அப்புறமா குரு, குருக்கு அடுத்தது தான் தெய்வம். ஸோ அந்த குரு கிட்ட போகும்போது நமக்கு வந்து சீக்கிரமாக வந்து நமக்கு நமக்கு வந்து தெளிவை, இந்த குருன்றவர் யாருன்னா அப்படியே கடவுள் மாதிரி எடுத்து கொடுத்துட மாட்டார். இவர் வந்து நம்மளையே கடவுளாக்குறதுக்கு முயற்சி பண்ணுவார். ஸோ அதனால் நம்மளை வந்து நல்லா பாஸ் நம்மளுடைய அறிவை வந்து நல்லா புத்துணர்ச்சி பண்ணி நமக்கு வந்து தெளிவு ஊட்டுறதுக்காக கொண்டு வரவங்க பட்டது தான் குருன்றவங்க. குரு வந்து நம்மளையே கடவுளாக ஆக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறவங்க. ஸோ நம்ம வந்து சித்தர்களை வணங்கும் போது நிறையா சீக்கிரமாக நமக்கு வேண்டிய விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். கிடைக்கும்னா அவங்கக்கிட்ட டைரெக்டாக கிடைக்குதோ இல்லையோ, இன்டைரக்டாக க ஆனால் கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் சித்தர்களை தாராளமாக வணங்கலாம். சித்தர் கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் ஆனால் எப்பயுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, கோவிலுக்காக இருந்தாலும் சரி, சித்தர் பீடமாக இருந்தாலும் சரி, எங்கே போனாலும் அமைதியை கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும். ஏன்னா கோவிலை விட சித்தர்களுக்கு வந்து அந்த இடத்துல இன்னும் தியானம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க அவங்க. அவங்களோட தியானத்தை வந்து நம்ம எப்பயுமே கலைக்கக்கூடாது. ஏன்னா அது கலைச்சாங்கன்னா நமக்கு அதை விட பெரிய பாவம் இந்த உலகத்தில் ஒன்றும் கிடையாது. ஸோ அந்த இடத்துல போயிட்டு நம்ம முடிஞ்ச அளவுக்கு அமைதியை கடைப்பிடிக்கணும். அந்த இடத்துல சித்தர்கள் இருக்கிற இடத்துல நம்ம போயிட்டு உட்காந்து ஒரு ஆஃப் அன் ஹவரோ ஒன் ஹவரோ இல்லை பத்து நிமிஷம் எவ்வளோ நேரம் உட்காடுறீங்கன்றது முக்கியம் இல்லை. ஆனால் உட்காந்து அமைதியை கடைப்பிடிக்கணும். அமைதியாக உட்காந்து உங்களுக்கு வேண்டிய வேண்டுதலை வந்து அப்படி வச்சிங்கன்னா சீக்கிரமாக வந்து உங்களுக்கு வேண்டிய அனைத்துமே நடக்குன்றது இது வந்து கண்கூடாக ஒரு விஷயம். இது நீங்கள் போய் பாருங்கள். ஆனால் தயவு செய்து எப்பயுமே அந்த இடத்துல போயிட்டு கூட்டம் கூடி கூட்டம் இருக்கிற இடத்துல நீங்கள் போகவே போகாதீங்க. கோவிலாக இருந்தாலும் சரி, சித்தர் பீடமாக இருந்தாலும் சரி, போகாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அமைதியை கடைப்பிடிங்க. ஏன்னா அவங்க வந்து அவங்க தியானத்தில் இருக்காங்க. அந்த தியானத்தின் மூலமாக தான் நமக்கே நல்லது நடக்குது. அந்த தியானத்தை நீங்கள் போய் கூட்டம் போட்டு கச்சா மச்சான்னு கத்தி அமக்கலம் பண்ணி இதெல்லாம் பண்ணாதீங்க. தயவு செய்து அங்கே போயிட்டு அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணுங்கள். அவங்களோட அருளையும் நீங்கள் வாங்கிட்டு வாங்க. இதுதான் ரொம்ப சிம்பிளான விஷயந்தான் இது. அதனால தான் சித்தர்கள்லாம் காடு மலை அந்த மாதிரி இடத்துல போய் உட்காந்துருந்தாங்க. ஓம் நம சிவாய.